Astro two K channel நேயர்கள் அனைவருக்கும் சுதா மோகனின் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு ஆவணி மாச மாத பலன் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த மாசம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் ஆவணி மாச பலன் எப்படி இருக்குன்றத நம்ம மோசஸ் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மோசஸ் ஐயா வந்து சென்னையில இருக்காரு. அவர் வந்து அஸ்ட்ராலஜர் மற்றும் வாஸ்து கன்சல்டன்ட், உளவியல் நிபுணரும் கூட. ஸோ அவர்கிட்ட நம்ம நம்ம இந்த மாச பலன் எப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா, இந்த மாசம் ஆவணி மாச பலன் எப்படி இருக்கு, பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
உலகெங்கும் உள்ள எசன்ஸ் அஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். இந்த பண்ண ஆவணி மாதம், இந்த ஆவணி மாதம்னே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான மாதம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தை கடந்து வந்தப்போ, ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சு சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா சந்திரனோட வீட்டில் இருப்பார். ஸோ சந்திரனும் சூரியனும் சேருவது பார்த்தீங்கன்னா அமாவாசை நம்ம சொல்லுவோம். ஏன்னா இப்போ இந்த மாதமே ஒரு அமாவாசை. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய சக்தி வழிபாடுகள் செய்வோம். சக்தி வழிபாடு அம்மன் கோயிலில் கூழ் ஊத்துறது, அம்மன் அந்த விழாக்களை பங்கேற்று நம்மளோட ஆத்ம பலத்தை அதிகரித்துக்கான நிறைய வேலைகளை கடந்த மாதம் செஞ்சுருப்பாங்க. இப்போ இந்த ஆவணி மாதம் அந்த ஆத்ம பலம் அதிகமாகும் போது அடுத்தது என்னன்னு நிறைய சுபகாரியங்கள் இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக உட்காருவார். அப்போ அங்கே சூரிய பகவானோட ஆத்ம பலம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்போ எப்போல்லாம் நமக்கு வந்து ஆத்ம பலம் யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க தான் இந்த பிரபஞ்சத்தில் வெற்றியாளர், சக்ஸஸ்ஃபுல் பீப்புளெலாம் நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா? அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆத்ம பலமான சூரிய பகவான் யாருடைய ராசியிலெல்லாம் ஆட்சி உச்சம் பலமாக இருக்கோ, அதுவும் ஒன்று அஞ்சு ஒம்பது நல்ல ஸ்தானங்களை கேந்திரத்தில் இல்லை திரிகோணத்தில் இருக்கோ, அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் உச்சத்தை அடைவாங்க. குறிப்பாக என்னென்னாக்கா எந்த இடத்துல எந்த பாவத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிற ஒரு ஜாதகத்தில் அந்த பாவகம் பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைவதற்கான ஒரு அறி காட்டும். ஸோ அதனால் சூரிய பகவான் தன் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் எல்லா எல்லார் குடும்பத்திலும் நடக்கும். அதான் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய திருமணங்கள்லாம் நிறைய நடக்கும். ஏன்னா ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள், அந்த விநாயகர் சதுர்த்திலாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த விழாக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துல தான் எல்லாமே தொடங்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை ஒவ்வொரு விழாக்களாக அப்படியே தொடங்கி நிறைய விழாக்களோட ஆரம்பமே பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம்னு சொல்லலாம். ஸோ ஆவணி மாதம் ஏன்னா நம்ம சொல்லியிருக்கோம், ஏன்னா ஆரம்பம் ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் தன் உச்ச தன்னுடைய வீட்டில் ஆட்சி பலத்தாக இருக்கிறதுனால அது காலபுருஷத்துக்கு ஐந்தாம் இடம்னால பூர்வ புண்ணியம் வந்து இந்த காலத்தில் நிறைய சிறப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம என்னென்னாக்கா நிறைய பூர்வீகம் சார்ந்த விஷயம், திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தை பேர் தான். ஐந்தாம் பாவம் வந்து குழந்தை பேர். அதனால இந்த ஆவணி மாதத்தில் திருமணம் செய்யக்கூடிய நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வந்து வெகு விரைவாக கிடைச்சிரும். ஸோ அதனால் இவங்க வந்து இந்த குழந்தை பேருக்காக நிறைய நேரம் நேரம் எடுக்கலாம் தேவையில்லை. ஸோ அதனால் இந்த மாதம் திருமணம் நடத்தக்கூடிய நிறைய பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் உடனடியாக கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா சூரிய பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து காலபுருஷத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வளமான ஒரு விஷயத்தை கொடுக்கறதுனால நல்ல எல்லா விதத்திலும் சுபிட்சம் வளம் என்பது இது பண்ணும். ஏன்னா அந்த ஆடிப்பட்டத்தை பார்த்து தான் பயிர் விவசாயம் செய்வாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ஆவணி மாதம் எல்லாமே நிறைய பேர் விவசாயம் விதை கட்டுறது அந்த மாதிரி கா நடுறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய இருக்கும். விவசாயம் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதை தான் வந்து ஆவணி மாதம் எப்போதும் ஒரு வளமையும் செழிப்பும் நிறைந்த மாதமாகவே கருதப்படுகிறது. ஸோ அதனால தான் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக நிறைய சுப நிகழ்ச்சிகளை வந்து எல்லாரும் பிளான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நடக்கும்போது அந்த சுப நிகழ்வு எல்லாமே சிறப்பானதாக இருக்கும். அது ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு அவங்களோட தன்மைக்கேற்ப அந்த விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுபடும். அதை தான் நம்ம இந்த பன்னெண்டு ராசிக்கு உண்டான ஆவணி மாத பலன்கள் என்னன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
சரிங்க ஐயா, பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த மாசம் ஆவணி மாசம்னாலே கல்யாண மாசமா இருக்கும். யாருக்கெல்லாம் கல்யாண பாக்கியம் இருக்கு, அது மாதிரி குழந்தை பாக்கியம் யாருக்கு இருக்கு, அதே மாதிரி யார் யாருக்கு என்னென்ன வேலை கிடைக்கும், யாருக்கு எந்தெந்த கோவிலுக்கு போலான்றத பத்தி ஐயா கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எப்பொழுதும் தெய்வ கடாட்சமும் தெய்வ பக்தியும் உடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாத பலன் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
தனுசு ராசி, ஏன்னா இந்த தனுசுனாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்க அது ஒரு தினுசுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஆன்மீகத்துல பார்த்தீங்கன்னா அவங்க ஆன்மீகத்துல பக்தியில அவ்வளோ ஒரு நாட்டம் இருக்கும். அவங்க பக்தியில இல்லைன்னா கூட ஆன்மீகம் இவங்களை தேடி வரும். ஏன்னா வச்சுக்கோங்க தனுசு என்பது என்னக்கா இவங்க அந்த டார்கெட் பேஸ்ல இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயங்களை குறிக்கோளை வைத்து கொண்டு வாழ்க்கையில் அதை அடையக்கூடிய ஆற்றலை உடைய தனுசு ராசிக்காரங்க தான் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா இப்ப ஏழாம் இடத்துல இந்த சூழ்நிலைகளை இங்க பாக்குறார். சூழ்நிலை அனைத்தையும் சாதகமாய் கொடுப்பார். அவரோட பார்வை பார்த்தீங்கன்னா மூணாம் பாவத்துல இருக்கு, பதினொன்னாம் பாவத்துல இருக்கு. ஸோ அப்ப இவங்களை இவங்களுக்கு என்னன்னாக்கா ராசி அதிபதி இருந்து இவங்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக்கக்கூடிய ஸ்தலம் இடத்துலதான் பார்க்கணும். ஸோ அப்ப இவங்க சூழ்நிலைகள் இவங்க நினைச்சா போதும் எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு நன்மையா நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறு அதிகமா இந்த காலகட்டத்துல இவங்களுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே போல என்னன்னாக்கா மனம் மனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கீங்களேன், மனசுல வந்து தொழில் சார்ந்த சிந்தனை அதிகமா இருக்கும். இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா தொழில் தொழில ஒரு அழுத்தம் ஏற்படும். வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில ஒரு சிறிய ஒரு அழுத்தங்கள் ஏற்படும். புதிய தொழில் சிந்தனைகள்லாம் ஏற்படும். தொழில ஒரு லாங் டேர்ம் கடன் வாங்கி பெருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும். சில பேருக்கு தொழில ஒரு சில பிரச்சனைகளால மன அழுத்தங்கள் கொஞ்சம் ஏற்படக்கூடிய காலம். இது எல்லாமே குரு பார்வை இருக்கிறதுனால உங்களால வெற்றி அடைய முடியுமானா கண்டிப்பா முடியும். ஏன்னா அவசரத்தை மட்டும், ஏன்னா மனம் பார்த்தீங்கன்னா அப்படி வேகமா செல்லணும், ஒரு பரபரப்பு வேகத்தை காமிச்சிட்டே இருப்பாங்க. இந்த வேகத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா போதும். ஏன்னா வேகத்தால இவங்களுக்கு தூக்கமின்மை வரும். தூக்கமின்மையால என்னாகும், மனம் இன்னும் கொஞ்சம் அழுத்தமாயிடும். பிரச்சனையை இலகுவா சரி ஆயிடும்ன்ற நினைப்போட தூங்கி இவங்க தூக்கத்தை கடைபிடிச்சாலே போதும், இவங்க வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு சாதகமாயிடும். நோயிலிருந்து குணமாக முடியும், இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் கிடைச்சிரும், இவங்க எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாமே கிடைக்கும். இவங்க குறிப்பா தனுசு ராசிக்காரங்க, இவங்களுக்கு தூக்கம் தான் மிகப்பெரிய ஒரு பரிகாரம். மன அமைதியும் தூக்கமும் இவங்க வாழ்க்கையில மேன்மையாக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மன அமைதி எல்லாருக்கும் மேன்மையாக்கும். குறிப்பா தனுசு ராசிக்காரங்களும் கண்டிப்பா மேன்மையாக்கும். ஸோ அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிறைய தனுசு ராசிக்காரங்களும் நம்ம சரி பண்ணி அவங்க வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமா நம்ம மாத்தியும் கொடுத்துருக்கோம். அதனாலதான் இந்த ஓப்பன் சேலஞ்ச் மாதிரி கூட நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இந்த கால சூழ்நிலைகளால மன மகிழ்ச்சி, லாபம் எல்லாமே இருக்கு. தொழில் சார்ந்த சிந்தனையும் அதிகமா இருக்கு. அது குறிப்பா என்னன்னாக்கா வேலை தேடக்கூடிய, வேலையில இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு அழுத்தமும் ஏற்படும். வேலையில வந்து என்னைக்கோ ஒரு லாங் டேர்ம் பிரச்சனை, ஒரு திடீர்னு ஒரு சிக்கல் ஒண்ணு ஏற்பட்டு விலகும். குறிப்பா என்னன்னாக்கா இந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயம், ஒரு அக்ரிமெண்ட் போடுற சார்ந்த விஷயத்துல ஒரு அழுத்தம் இப்ப ஏற்படும். அதாவது ஏதாவது கொஞ்சம் கவனமா செயல்படணும். ஒரு சிறு சிறிய விஷயங்கள் இருந்தாலும் ரொம்ப மைன்யூட்டா நோட் பண்ணணும், கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. ஸோ அது இப்படி இருந்து அது உங்களுக்கு சரியாயிடும். மேலும் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னன்னாக்கா சிவாலய வழிபாடுலாம் போவாங்க. குறிப்பா மலை உச்சியில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போய் வழிபடுறது, சித்தர் சமாதிகள் உள்ள சிவாலயங்களுக்கு போவது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படும். அப்படி இல்லைன்னா நீங்க போயிட்டு வந்தீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்த பாக்கியங்கள், நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் என்னன்னாக்கா வரன் தேடி போனீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். நல்ல மன மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை துணை இந்த காலகட்டத்துல திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பேர் வந்து கொஞ்சம் தள்ளி போகும், இந்த ஒரு ரெண்டு மாசம் போகும். அப்படி இல்லைன்னா ஒரு மருத்துவ சிகிச்சை. நீங்க எல்லாருமே குழந்தை பேருனாவே மருத்துவ சிகிச்சை தான் எல்லாருக்கும் போயிடுறாங்க. ஸோ அதனால மருத்துவத்துக்காக, குழந்தை பேருக்காக ஒரு சிறிய மருத்துவ விரயங்கள், மருத்துவ செலவுகள் எல்லாமே இந்த காலகட்டம் நிறைய பேர் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. மேலும் என்னன்னாக்கா திடீர் பயணங்கள், எதிர்பார்க்காத அன்பிளான்டு ப்ரோக்ராம்ஸ், அந்த மாதிரியான விஷயங்கள், திடீர் திடீர் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பேருக்கு தடையா தடைக்கு அப்புறம் நடக்கும். சில பேர் திடீர் அன்பிளான்ட், ஏற்கனவே ப்ரோக்ராம் போட்டிருந்தாங்கன்னா தடையாகும், போடலன்னா திடீர் பயணம் வரும். ஸோ இந்த மாதிரியான ஒன் அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ் வந்து இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். ஏன்னா இப்ப இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும், முயற்சியில பிரம்மாண்டமா இருக்கும். நிறைய பேருக்கு என்னன்னாக்கா இந்த வெளியூர் வாய்ப்புகள் எல்லாம் இப்போ முயற்சி பண்ணுவோம், வெளி வெளியூர் போகணும், ஒரு டூர் அடிக்கணும், இன்டர்நேஷ்னல் ட்ரிப் அடிக்கணும், அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். ஸோ அப்போ இந்த வெளிநாட்டு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு இந்த மாதிரி பிளான் பண்ண நிறைய பேர் பிளான் பண்ணுவாங்க. அதுக்கான எக்ஸிக்யூஷன் வாய்ப்புகள் எல்லாமே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா சில பேர் பிளான் போட்டுட்டு சும்மாவும் இருக்கிறவாங்க, இப்போ பேசிட்டு அப்படியே விட்டுறவங்களும் இருக்காங்க. ஆனா வாய்ப்புகள் முயற்சி செஞ்சாங்கன்னா வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு போறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஸோ மேலும் என்னன்னாக்கா தொழில் சார்ந்த விஷயத்துல திடீர் திடீர் பயணங்கள் இருக்கு. எதிர்பார்த்த ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் எதிர்பார்க்காத ப்ரொமோஷன் தான் கிடைக்கும். எதிர்பார்த்த ப்ரொமோஷன் கிடைக்காது இந்த காலத்துல. திடீர் ப்ரொமோஷன்ஸ், திடீர் திடீர் விஷயங்கள்ல வேலை வேலையில கிடைக்கும். வேலை சார்ந்த விஷயத்துல திடீர் திடீர் மாற்றங்கள் அப்படி எல்லாமே இருக்கு. ஸோ மன மகிழ்ச்சி என்பது இந்த காலத்துல கொஞ்சம் பிரச்சனையாகி அப்புறம் கிடைக்கும். இந்த காலத்துல நிறைய என்ன சொல்லலாம், குறிப்பா இவங்களோட வாழ்க்கை துணை வந்து ட்ரிப்பு போவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட வாழ்க்கை துணை திடீர் பயணங்கள் இருக்கும். ஸோ அதனால என்னன்னாக்கா கணவன் மனைவி வந்து ஒரு சின்ன ஒரு கேப் ஏற்படும். திடீர் திடீர் தனி ரெண்டு பேரும் தனித்தனி பயணங்களை செஞ்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அவங்க தனியாக ஆஃபீஸ் ட்ரிப் போவோம், இவங்க தனியாக ஒரு ஆஃபீஸ் ட்ரிப் டூர் அப்படின்லாம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி நிகழ்வு எல்லாமே தனுசு ராசிக்காரங்களுக்கு லைஃப்ல ஏற்படும். ஸோ இந்த மாதம் தனுசு ராசிக்கு ஒரு சிறப்பான மாதம் தான் சொல்லலாம். சிறு சிறு விஷயங்களை புரிந்து கொண்டாங்கன்னா பிரச்சனை எதுன்னு தெரிஞ்சுட்டு அதை கேட்ட மாதிரி நம்மளை மாத்திக்கிட்டோம்னா பிரச்சனை பெருசாவே இருக்காது. பிரச்சனை எதுன்னு தெரியாம நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்கும் போது அந்த பிரச்சனை பிரம்மாண்ட பிரச்சனையா மாறி பெரிய பிரச்சனையே அதான் நிறைய பிரச்சனைக்கு காரணமா இருக்கு. ஸோ அதனாலதான் நம்ம இந்த பலன்கள் வழியாக இது இந்த காரணத்துக்காக இந்த பிரச்சனைகள் உருவாகிறது என்பதை டீட்டெயிலாக சொல்றோம். அதை புரிஞ்சு உங்க வாழ்க்கையை சிறப்பாக்கிக்கங்க.
சரிங்க ஐயா. தனுசு ராசிக்கான கோவில் பரிகாரம்.
இந்த காலகட்டத்துல தனுசு ராசிக்காரர்கள் சிவாலயங்கள், குறிப்பா சித்த சமாதி உள்ள சிவாலயங்களை வழிபடுவதன் மூலமாக இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியம், திருமணம் பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பேருக்கு ஆன வாய்ப்புகள் உருவாகும்.
மன அமைதி, மன நிம்மதி கெடுக்கும். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, தனுசு ராசிக்காரங்க இவங்க தாய அம்மா அம்மாவுக்கு தேவையான பணிவிடைகளை செய்யும் போது, அம்மாவுக்கு தேவையான அம்மாவுடைய வாழ்க்கைக்கு நிறைவுக்கு தேவையான விஷயங்களை செய்யும் போது வேலையில வந்து மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைவாங்க. குறிப்பா இவங்க என்னன்னாக்கா, இவங்களோட தாய்மாமன் தாய்மாமன் உறவுக்கு அவரோட ஆசைகளை நிறைவேற்றது மூலம் வேலையில வேலை மாற்றம், வேலை பதவி உயர்வு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். தாய்மாமன் உறவை பேணி காத்தால் இவங்க வாழ்க்கை சிறப்பான வேலையுடன் நல்ல சம்பளத்துடன் மேன்மையான வாழ்க்கை கிடைக்கும். செஞ்சு பாருங்க, வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.
தனுசு ராசிக்காரர்களே, ஐயா சொன்ன மாதிரி சிவன் வழிபாடு பண்ணி அம்மாவையும் தாய்மாமனுக்குள்ள சேவைகளை செய்து உங்க வாழ்க்கையை சிறப்பா வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம மகர ராசியில சந்திக்கலாம்.